ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்ஸ் எல்லாம் நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லாஃப்டோட இந்த வாரம் அப்டேட் வீடியோ தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், எந்த இடத்துலையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புறாக்கள் பற்றின வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம ஹோமர் லாஃப்டில் இந்த ஹோமர்ஸ் வந்து ஒரு ஜோடி குஞ்சு பொரிச்சிருக்கு. இது வந்து செவலை கலரு, அப்புறம் வந்து குல்தார கலர் வந்து ஃபீமேலு. ஸோ இவங்க வந்து நல்லா குஞ்சு வளர்த்துட்ருக்காங்க. அப்புறம் வந்து இது வந்து ஒயிட் ஹோமரும், அப்புறம் வந்து அப்ளைக் வந்து இது மேலாக இருக்கும். அவங்க ஒரு ஜோடி குஞ்சு வளர்த்துட்ருக்காங்க. அப்புறம் இந்த ஹோமர் வந்து ஒரே ஒரு குஞ்சு மட்டும் வளர்த்துட்ருக்காங்க. கீழே இருக்கிற மயில்புறா வந்து ஒரு ஜோடி குஞ்சு வளர்த்துட்ருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க இப்போதைக்கு நல்லா வளர்த்தியாக வளர்த்துட்ருக்காங்க. அப்புறம் வரும் வாரங்களில் நம்ம அந்த லாஃப்டை வந்து பிரிக்க போகிறோம். நம்ம ஹோமர்ஸ் எல்லாத்துக்குமே ரெக்கையை வெட்டி விட்டு அவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம சாதா புறாக்களோட லாஃப்டோட சேர்த்தே நம்ம விட போகிறோம். பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும். அப்புறம் நம்ம புறாக்களெல்லாம் இன்னும் திறந்து விடலை, எல்லாமே நம்ம வலைக்குள்ளே தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இவங்களெல்லாம் தொடர்ச்சியாக திறந்து விடுறதுக்கான வேலைகளும் நம்ம லாஃப்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. பல மாற்றங்கள் நம்ம லாஃப்டில் நடந்துகிட்டு இருக்குது. வரும் வீடியோக்களை அது எல்லாமே நம்ம பார்ப்போம். அப்புறம் இங்கே இருக்கிறதுலே இப்போ நல்லா தெளிவாக வளர்த்து குஞ்சுகளெல்லாம் வந்து வளர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா முஸ்கி ரெண்டு ஜோடியுமே ரொம்ப தெளிவாக குஞ்சுகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேன்சி புறாக்களில் எந்த ஒரு புறாக்களும் சரியாக வந்து குஞ்சுகளை வளர்க்குறது இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாதா புறாக்களையும் நான் கொஞ்சம் கழிக்கலாம்னு நினச்சிருக்கேன். கொஞ்சம் கழிச்சிட்டு கொஞ்சம் கம்மியான புறாக்கள் மட்டுமே இது பண்ணிப்போம் அப்படின்னு நினச்சிருக்கேன். வரும் வாரங்களில் தொடர்ச்சியாக அதுக்கான அப்டேட்டுகள்லாம் வரும். இவங்க நம்ம முஸ்கி பேர், இது வந்து பிளாக் கலர் முஸ்கி ஜோடி. அவங்க ரெண்டுமே ஒரு குஞ்சு வளர்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம சாதா புறா செவலை, அவர் வந்து ஒரு ஜோடி ஒரே ஒரு குஞ்சு மட்டும் வளர்த்துட்டு இருக்காரு. இந்த செவலையும் ஒரே ஒரு முட்டையில் உட்காந்துருக்கு. அப்புறம் இந்த செவலையும் ஒரு ஜோடி முட்டையில் உட்காந்துருக்காங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க எல்லா தட்டுலையுமே ஒவ்வொரு குஞ்சியும் 2 2 3 3 அந்த மாதிரி இருக்குது. சில இது நம்ம மாற்றி வச்சுருக்கோம், சில இது வந்து இருக்கிறத அனுசரித்து நம்ம வச்சுருக்கோம். அப்படின்றனால ஓரளவுக்கு குஞ்சுகள்லாம் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றனால ஒரே வேக்காடாமல் இருக்குது. நிறைய அம்மைகள் வந்து குஞ்சுகள்லாம் சாகுது. அது ஒன்று மட்டும் தான் என்னால் சரி பண்ணிக்கிட முடியல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து தகர செட்டுக்குள்ளே வளர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றனால இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. வேறு வழி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத அப்படியே அனுசரித்து அப்படியே கொண்டு போகணும். அதுகளுக்கெல்லாம் தொடர்ச்சியாக மெடிசன் கொடுத்து கொஞ்சம் நல்லபடியாக கொண்டு போய்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. அப்புறம் வந்து ஜீராஸ் வந்து ஒரு ஜோடி முட்டையில் உட்காந்துருக்காங்க. குஞ்சுகள் எப்படி வளர்த்து கொண்டாடுறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
நம்ம மயில் அவங்க இப்போ வரைக்கும் முட்டை போடலை. ஆக்சுவலாக முட்டை இட்டாலும் அவங்க தோல் முட்டையை விடுற மாதிரி தெரியுது. நானும் கால்சியம் சப்ளிமெண்ட் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இருந்தாலும் அவங்களால சரியாக இது பண்ண முடியல. அப்புறம் நம்ம ஆஸ்திரேலியன் இவர் மேலே கொண்டு போய் வெறும் வெளியில் முட்டை போட்டு வச்சிருக்காரு. ரெண்டு குஞ்சுகளும் இப்போ வரைக்கும் பொரிச்சு வரல. ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம கிங்கு இந்த குண்டம்மா இவளுக்கு இன்னும் மாப்பிள்ளை கிடைக்கல, மாப்பிள்ளை தேடிட்டே இருக்கேன், கிடைச்சா சொல்கிறேன். அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பு. ஸோ இந்த செட்டப் எல்லாத்தையும் நான் காலி பண்ணுறேன். இது பற்றின அப்டேட்கள் வந்து வரும் வீடியோக்களில் தொடர்ச்சியாக வரும், என்ன காரணத்தினால நான் காலி பண்ணுறேன் அப்படின்ட்டு. இந்த டபுள் மட்டும் தான் நான் இனிமேல் வந்து மீனும் சரி அள்ளி செடியும் வளர்க்க போகிறேன். ஸோ தொடர்ச்சியாக வர அப்டேட்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட்.